மதிவதனி, ஒரு எலிஜிபிலிட்டி அல்லது இந்த எல்லா வகையான டிஃபரன்சஸ் இருக்கும், அதில் வெற்றி பெறுவதற்கு இதெல்லாம் தேவை, இந்த அடிப்படை இல்லாமல் எப்படி போக முடியும்னு ராமசாமி கேள்வி வைக்கிறார்.
இல்ல, ரெண்டு விஷயம் அவர் சொன்னது வந்து முழுமையான தவறான செய்தி.
ம் ம்
ஒண்ணு என்னன்னு கேட்டா, டிஎன்பிஎஸ்சியை திரும்ப திரும்ப இவங்க எந்த விவாதத்துக்கு போனாலும் வலதுசாரிகளும் பிஜேபியில் இருக்கவங்களும் டிஎன்பிஎஸ்சியையும் போட்டித் தேர்வுகளையும் கொண்டு வந்து இந்த நீட்டோடு கம்பேர் பண்றாங்க.
ம் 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 ம்
நீட் அப்படின்றது நீட்டுக்குள்ள குளறுபடின்றது செய்தி அல்ல, நீட்டே குளறுபடி தான்.
ம் ஓகே.
நீட் வந்ததே ஒரு இல்லீகலா தான்.
ம்
உச்சநீதிமன்றத்தை ஏமாற்றி எந்த இடத்துலயுமே 92வது நிலைக்குழு அறிக்கையெல்லாம் இவங்க மறைச்சிட்டு, ரஞ்சித் ராய் சௌத்ரியினுடைய எக்ஸ்பர்ட் கமிட்டியோட ரிப்போர்ட்டை மறைச்சிட்டு 10Dன்னு சொல்லி பிஜேபி திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பிரிவை கொண்டு வந்து நீட்டை கொண்டு வராங்க. எந்த இடத்துலையுமே இவங்க பிஜேபி அங்கம் வகித்த அந்த 92வது நிலைக்குழு அறிக்கையோ அல்லது ரஞ்சித் ராய் சௌத்ரி கமிட்டியோ நீட்டை கொண்டு வரணுன்ற ரெக்கமெண்டேஷனை கொடுக்கல. அப்ப மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவை வந்து இவங்க ஸ்ட்ரக் டவுன் பண்றாங்க. அது 2013 மன்மோகன் சிங் பீரியடோட 2014 முடிஞ்சிருச்சு.
ஓகே.
அதற்கு பிறகு இது வருது.
ம்
ரெண்டாவது திரும்ப திரும்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, +2 வரைக்கும் அவங்க படிச்சது வேற, இப்ப நாங்க வேற படிக்க வைக்கிறோம்.
ம்
எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், அதுக்கு யாருனாலும் பதில் சொல்லலாம். +2 வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மக்கப் பண்றாங்க, மனப்பாடம் பண்றாங்க, அதனால இந்த பிள்ளைகளுக்கு வந்து மெடிக்கல் படிக்கிற அளவுக்கு தகுதி இல்லை, ஸோ அவங்களை தகுதிப்படுத்தணுன்றாங்கல்ல. ஒரு வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ கோச்சிங் கிளாஸ்ல கொண்டு போய் விடுறாங்கல்ல நீட் கோச்சிங்க்கு. அந்த நீட் கோச்சிங்ல திரும்ப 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 செட் ஆஃப் கொஸ்டின் பேப்பர்ஸை வச்சு அப்ஜெக்டிவ் டைப்பை எப்படி டிக் பண்றதுன்னு படிக்கிறதுல எங்க தகுதி வளரும், எங்க திறமை வளரும்? கோச்சிங் கிளாஸ்ல 1 லட்சம் ஃபீஸ் கட்ட முடிஞ்சவங்க போறாங்க, 2 லட்சம் ஃபீஸ் கட்ட முடிஞ்சவங்க போறாங்க. +2 முடிச்ச உடனே நான் வந்து நீட்டை எந்த விதமான ப்ரிப்பரேஷனும் இல்லாம என்னுடைய மாநில பாட கல்வி திட்டத்தின் அறிவின் பெயரால் நான் தேர்வை எழுதி கிளியர் பண்ணேன் அப்படின்ற ஏதாவது ஒரு மாணவரை இவங்களால காட்ட முடியுமா?
ம் ம் ம்
அப்ப எந்த வகையில் இது தகுதிக்கான திறமைக்கான தேர்வு?
ஓகே.
மனப்பாட முறையை நாங்க வந்து தகுதின்னு எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லி இப்ப நீட் கோச்சிங் கிளாஸ்ல மனப்பாடம் பண்ண வைக்கிறாங்களா, இல்ல தகுதியை வளர்க்க வைக்கிறார்களா?
ம் ம் ஓகே.
ரெண்டாவது, நீட்டை கொண்டு வரதுக்கு இவங்க என்ன காரணம் சொன்னாங்கன்னா, நாங்க வந்து இந்த மாதிரி கொள்ளையடிக்கிறாங்க எல்லாம் பிரைவேட் காலேஜஸ் மெடிக்கல் காலேஜஸ்லாம், அதை நாங்க லீகலைஸ் பண்ண போறோம்.
ம் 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 ஓகே.
நாங்க உண்மையா பார்த்தா அவங்க லீகலைஸ் தான் பண்ணிருக்காங்க.
ம்
சட்டப்பூர்வமா கொள்ளையடிக்கிறதுக்கு வழி திறந்து விட்டது தான் நீட்.
ம்
அது எப்படி எப்படி பிரைவேட் மெடிக்கல் காலேஜ் மட்டும் கொள்ளையடிக்கலாம், நீ கொஞ்சம் அடிச்சுக்கோ, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி கொஞ்சம் வாங்கிக்க, கோச்சிங் கிளாஸ் கொஞ்சம் கொள்ளையடிச்சுக்கோங்கன்னு சொல்லி எல்லாரையும் கொள்ளையடிப்பதற்காக நீட் நுழைவுத் தேர்வு வந்தது.
ம்
இவ்வளோ பேசுறாங்கல்ல, இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சின்றது ஒரு முகமை, அதுக்கும் யூனியன் கவர்மெண்ட்டுக்கும் எந்த இடத்துல சம்பந்தம் வருது?
ம்
இல்ல இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சில மாணவர்களை பற்றிய புரிதல் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட் எத்தனை பேர் இருக்காங்க? இதெல்லாம் தாண்டி நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஸ்டார்டிங்லேயே சொல்லணும்னு நினைச்சேன். இந்த ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்னு ஒன்று சொன்னாங்க.
எஸ்.
உண்மையாகவே இன்றைக்கு அவர் பேசி இருக்கிறத நாங்க வரவேற்கிறோம்.
ஓகே.
ஏன் வரவேற்கிறோம்னு கேட்டா, எப்பவுமே புதிதாக அரசியலுக்கு வரக்கூடியவர்கள், இதுவரை வந்தவர்கள், அது நீங்க எந்த கட்சியினாலும் எடுத்துக்கலாம், நான் ஸ்பெசிஃபிக்கா சொல்லல, பொதுவாக யாராக இருந்தாலுமே திராவிடர் கழகமோ திராவிடர் இயக்கமோ திமுகவோ பேசக்கூடிய அரசியலை ஒரு ரொம்ப காலம் கழித்து தான் இந்தியா புரிஞ்சுக்கும்.
ம் ஓகே. ம் ஓகே,
நம்ம இந்திய எதிர்ப்பு 1938 பேசணும். இன்னைக்கு தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய வட இந்திய மாநிலங்கள் கையில் எடுக்கிறாங்க. நம்ம வகுப்பு வாரி உரிமை ரிசர்வேஷனை பத்தி 1916ல இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு ரிசர்வேஷனை பற்றிய புரிதல் வட இந்திய மாநிலங்களுக்கு வருது. பெண்களுக்கு சொத்துரிமை வேணும்னு 1929 தந்தை பெரியார் தீர்மானம் போடுறாரு. அதை எதிர்த்து நின்றவர்கள் இன்றைக்கு அதை புரிஞ்சுக்கிறாங்க. டிமானிட்டைசேஷனும் அப்படிதான், பண மதிப்பிழப்பு நீக்கம். அந்த வகையில பாத்தீங்கன்னா நீட்டை பற்றிய புரிதல் நமக்கு தான் இருந்துச்சு.
சரி,
2010 வந்த போதும் எதிர்த்தோம். அதற்கு பிறகு திமுக வந்து 2017 இருந்து தொடர்ந்து எதிர்க்கிறாங்க. திராவிடர் கழகத்தை பொறுத்தவரை நீட் அப்படின்ற நோட்டிபிகேஷன் வந்த நாள்ல இருந்து நாங்க எதிர்த்துட்டு இருக்கோம்.
ஓகே
இது திராவிடர் இயக்கத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய அரசியல். இந்த அரசியலை ஒரு 100 வருஷத்துக்கு பின்னோக்கி தான் இந்தியா இது வரைக்கும் சிந்திச்சிருக்கு. ஆனா நடிகர் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்கள், இந்த குறுகிய காலகட்டத்திலே அதுல அவர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப நேர்மையான ஸ்டேட்மெண்ட்.
ஓகே, ம்
அவர் உடனே பேசலங்க, எல்லாரையும் கலந்து ஆலோசித்து பேசினார்.
ம்
அதுல ஒரு சின்ன சஜஷன் மட்டும், ஏற்கனவே சுகாதாரம் வந்து நம்முடைய ஸ்டேட் லிஸ்ட்ல தான் இருக்கு.
ம் ஓகே, ம்
இந்திய அரசமைப்பு சட்டத்துல ஸ்டேட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாநில பட்டியல் என்ட்ரி 6ல தான் பப்ளிக் ஹெல்த் அண்ட் சானிடேஷன், பொது சுகாதாரம் வருகிறது.
ம் அவர் கல்வி சுகாதாரம் ரெண்டும் சொல்லியிருந்தார். ரைட்.
ஏன் இதை நான் ஸ்பெசிபிக்கா சொல்றேன்னா, நீட் மாநில அரசுக்கு மாநில உரிமைக்கு எதிரானதுன்றது இந்த புள்ளியில தான் நம்ம பார்க்கணும்.
ம் சரி, ரைட்,
பொது சுகாதாரம் எங்க கையில இருக்கு மாநில பட்டியல்ல, ஹாஸ்பிட்டல்ஸ் மருத்துவமனை எங்க கையில இருக்கு. அப்ப பொது சுகாதாரத்தை நாங்க பாதுகாக்கணும், மருத்துவமனைகளை நாங்க பாதுகாக்கணும். ஆனா மருத்துவம் பார்க்குற மருத்துவரை மட்டும் ஒன்றிய அரசு நியமிக்கும்னு சொல்றது எவ்வளவு மோசடியானது.
ஓகே ஓகே.
இந்த அர்த்தத்தில் தான் நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு.
ஸோ அந்த அடிப்படையில் திராவிட கொள்கையை உடனடியாக அவரும் பிரதிபலிக்கிறார் அப்படின்ற அளவில் விஜய் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை வரவேற்கிறீங்களா இந்த விஷயத்தில்?
இல்ல, இது ஒட்டுமொத்தமாக திராவிட கொள்கையை பிரதிபலிக்கிறார்னு சொல்ல முடியாது.
நீட் அப்படிங்கிறது அல்லது கல்விக் கொள்கை அப்படிங்கிற விஷயத்தில் அவர் இப்போ நீங்கள் மற்றதெல்லாம் குறிப்பிட்டீங்க, மற்ற கட்சிகள் மாதிரி இல்லை, இவர் உடனடியாக எங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அல்லது பிரதிபலிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கருத்து சொன்னீங்க. அந்த கிளாரிட்டிக்கு தான் கேட்டாங்க உங்கள்கிட்ட.
திராவிடர் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சமூக நீதி பிரச்சனைகளில் யார் ஆதரவாக நின்றாலும் அவர்களை வரவேற்போம்.
ஓகே
ரெண்டாவது, இவங்க இது வாக்கரசியலா என்ன அப்படின்றத அவங்க தான் முடிவு பண்ணணும். அதை வந்து நம்ம பேச முடியாது.
ஓகே, அதை நம்ம பேச போகிறோம், அதே நிச்சயமாக பேச போகிறோம்.
இதை ஏன் வரவேற்கிறோன்றது ஒரே ஒரு காரணத்துக்காக தான்.
ஓகே,
இன்றைக்கு பிஜேபி என்ற ஒரு கட்சியை தவிர எல்லா கட்சிகளும் தமிழ்நாட்டில் நீட்டுக்கு எதிராக நிற்கிறது, அதிமுக உட்பட. அப்ப எல்லாரும் ஒன்றாக நிற்கிற போது நானும் உங்களோடு வந்து நிற்கிறேன் அப்படின்ற பார்வையில் அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
ஒரு மருத்துவராக இருக்கக்கூடிய தமிழிசை சொல்கிறாங்க இது வருந்தத்தக்க ஒரு முடிவு அவர் சொல்கிறது அப்படின்றாங்க. அப்போ
அவங்க பிஜேபியில் இருக்காங்க, அவங்க மருத்துவராக இருந்தால் அதை சொல்ல மாட்டாங்க.
ம்
பிஜேபியில் இருக்கிறதுனால அதை சொல்றாங்க. ஏன்னா அவங்க நீட் எழுதி போகல.
ம்
அவங்க நீட் எழுதி போயிருந்தாங்கன்னா அந்த வலி கஷ்டம் தெரியும். ரெண்டாவது, நீட் எழுத வேண்டிய தேவை இல்லைன்னு சொல்றோம். எங்க பிள்ளைகளுக்கு படிக்க முடியலன்னு நாங்க கேட்கல, எங்களுக்கு தேவை இல்லைன்றோம்.
ம் சரி, okay okay ஓகே.
ஏன்னா it is not exam, it is a scam. இது தேர்வே கிடையாது, இது ஒரு சூதாட்டம்னு சொல்றோம்.
ராமசாமி குறுக்கிட விரும்புகிறாரு, அவர்கிட்ட பேசிட்டு வரலாம். ராமசாமி, எஸ்.
இல்ல, மூன்று விஷயங்கள்ல ஃபேக்சுவலா எரர்ஸ். ஏன்னா மாநில அரசு 85% ஸ்டூடெண்ட்ஸை இன்னும் அவங்க தான் ஐடென்டிஃபை பண்றாங்க.
ம் ம்
15% மட்டும்தான் சென்ட்ரல் அலோகேஷன் மூலமா போகுது.
ஓகே.
அப்புறம் அவங்க ஃபீஸை பத்தி சொன்னாங்க.
ம்
ஃபீஸ் பிரிஸ்கிரைப்டா நீட் மூலமா அலோகேட் ஆனவங்களுக்கு, மன்னிக்கணும் நான் குறுக்கிடல,
சரி, நீட் எக்ஸாம் யாரு சார் கண்டக்ட் பண்றா? இல்ல இல்ல 85, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ம்
இல்ல நீங்க தவறா போற போக்குல சொல்றீங்க.
மன்னிக்கணும், டெமோக்ராட்டிக்கா ஒரு நான் முடிச்சிடுறேன். மூணு இது சாரி, நான் உங்களோட தவறையும் நான் எண்டில் டெமோக்ராட்டிக்கா பண்ணேன்.
85% எப்படி நியமிக்கிறாங்க?
டெமோக்ராட்டிக்கா பண்ணலாம், ஒரு டெமோக்ராட்டிக்கான ஸ்பேஸ், அதற்கான வாய்ப்பு இருக்கட்டும்.
சரிங்க சார், பேசுங்க.
ஸோ
இல்லை, நீங்க தவறுன்னு சொல்லக்கூடியதுல தவறு இருக்குங்கிறாங்க, ஃபேக்சுவல் எரர் இருக்கிறாங்க.
டெஃபினட்டா நான் மூணு விஷயத்த சொல்லிடுறேன். மூணுக்கு அப்புறமா அவங்க என்னோட தவறுகளை பின் பாயிண்ட் பண்ணட்டும்.
ம்
சொல்லுங்க.
ஸோ ஒன்று, ஃபர்ஸ்ட் 85% அலோகேஷன் மாநிலங்கள் பண்றது. அப்புறம் ரெண்டாவது விஷயம், அவங்க ஃபீஸ் சொன்னாங்க. அப்போ மேனேஜ்மெண்ட் கோட்டா ஃபீஸுமே கவர்மெண்ட் கோட்டா ஃபீஸோட மேட்ச் ஆகணும், இல்ல அந்த 50% ரிடக்ஷன் இருக்கணும் அப்படின்ற நோட்டிபிகேஷன் இன்னைக்கும் இருக்கு. அது வேலிட், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இம்ப்ளிமெண்ட் பண்ணல அப்படின்னா அது குற்றம், அதை பீனலைஸ் பண்றதுக்கான பொசிஷனும் இருக்கு. மெடிக்கல் கவுன்சிலா இருந்து இப்போ நேஷனல் மெடிக்கல் கவுன்சிலா இருக்கிற அமைப்பு வந்து அதற்கான ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் அதற்கான ஆக்ஷன் எடுக்குது. நம்ம ஸ்டேட் மெடிக்கல் கமிஷனும் அதற்கான ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அது வந்து தமிழ்நாட்டுல மட்டுமே. இது ரெண்டாவது விஷயம் ஃபீஸை பொறுத்த வரைக்கும். மூன்றாவது விஷயம், அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் பண்ண வேண்டாம் அப்படின்றது ஒருத்தரோட இஷ்டம். அங்க வந்து யார் இருக்கா இல்ல, அவர்களுக்கு மாணவர்களை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. எக்ஸ் அபிஷியோ கவர்னிங் பாடியில இருக்கவங்க யார் யாரு அப்படின்னு பாருங்க. இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸை சார்ந்தவங்க, Indian Institute of Science and Education and ரிசர்ச்சை சார்ந்தவர்கள், vice chancellor Jawaharlal Nehru University, vice chancellor Indira Gandhi National Open University, National Assessment and Accreditation Council Bangalore, அதற்கப்புறம் psychiatrist appointed by independent hospitals, அதற்கப்புறம் child psychiatrist appointed by AIIMS, அதற்கப்புறம் 3 ஐஐடியோட டைரக்டர், அதற்கப்புறம் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோட டைரக்டர்.
சரி சரி, என்ன சொல்ல வரீங்க அதுல?
ஸோ அப்போ அதற்கான தேர்ந்த நபர்கள் அங்க இருக்காங்க. ஸோ ரேண்டமா யாரோ ஒருத்தர் மாணவர்களை பத்தி தெரியாம, இல்ல சைக்காலஜி பத்தி தெரியாம, இல்ல மெடிசனை பத்தி தெரியாம இல்ல அப்படின்றது
எல்லா இவ்வளவு பட்டியல் வாசிச்சிங்கல்ல திரு ராமசாமி, இவ்வளவு பட்டியலுக்கு இடையில தான் நீட்ல இவ்வளவு குழப்பங்கள் நடந்திருக்கு.
அதுதான் கேட்கணும்
நீட்டு தேர்வு, பிஜி தேர்வு முதல் நாள் சொல்லி நாளைக்கு நடக்கணும்னா முதல் நாள் ஒத்தி வைக்க வேண்டிய நிலைமைக்கு போயிருக்கிறோம்.
மன்னிக்கணும். அதுதான் குழப்பங்கள்,
நீங்க சொன்ன பட்டியல் எல்லாம் இருந்து தானே நடக்குது.
மன்னிக்கணும், இல்ல மன்னிக்கணும். அந்த இஷ்யூஸ் டிஎன்பிஎஸ்சிலையும் நடந்திருக்கலாம். டிஎன்பிசிக்கு சொல்லல, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு சொல்றேன்.
சார். ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், நான் இதை மட்டும் மறுக்கிறேன் சார். நீங்க இல்ல இல்ல நீங்க இதை 3 தடவை சொல்லிட்டீங்க, இதை மட்டும் நான் மறுக்கிறேன் சார்.
வழக்கறிஞராக டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு எக்ஸாம் தான் அதிகமா சேலஞ்ச் பண்ணப்பட்ட எக்ஸாம்.
டிஎன்பிஎஸ்சி எப்படி நீங்க நீட்டோட கம்பேர் பண்றீங்க? நான் படிச்சு முடிச்சுட்டு எனக்கு அரசு பதவி வேணும், அரசுல எனக்கு வேலை வேணும்னு சொல்லக்கூடிய போட்டி தேர்வையும் படிச்சு முடிச்சுட்டு படிக்கிறதுக்காக எழுத தேர்வை எப்படி சார் கம்பேர் பண்றீங்க நீங்க?
2000 மன்னிக்கணும். ஆனா அதுதாங்க. சோ எனக்கு வந்து மேட்டூர் பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துல படித்த ஒரு மாணவன், அவன் ஓப்பன் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு அவனுக்கு அந்த வாய்ப்பு இல்லாம அவன் வந்து இங்க
சார் இதெல்லாம் விட்டுருங்க சார், கிராமம் இந்த கதையெல்லாம். போட்டி தேர்வை எப்படி இந்த தேர்வோட கம்பேர் பண்றீங்க
இல்ல, அவங்க அடிப்படையா ஒரு கேள்வி வைக்கிறாங்க
டிஎன்பிஎஸ்சி எழுதணும்னா எத்தனை இங்க ட்ரைனிங்
சார்?
ராமசாமி, உங்களுக்கு தெரியுது,
இதெல்லாம் ஓகே,
சென்டர் இருக்கு, அவங்க எவ்வளவு ட்ரைனிங் சென்டர்ல போய் படிக்க வேண்டிய
ஆனா அந்த கேள்வியை நீங்க எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. இல்ல இல்ல,
இதெல்லாமே ஓகே சார்.
அவசியம் இருக்கு.
அவங்க வைக்கிற அடிப்படையான கேள்வி, நீங்க பள்ளி கல்வியை நான் நிறைவு செஞ்சுட்டு என்னுடைய கல்வியை தொடர்வதற்கான ஒரு தேர்வையும் வேலைக்கு போற ஒரு தேர்வையும் ஒப்பிடுறதே தவறு அப்படிங்கிற இடத்துல இருந்து வராங்க.
ஏன்னா அந்த போட்டி தேர்வுல என்னோட ஆப்ஷன்
முதல்ல எனக்கான கல்வியவே நீங்க கொடுக்கலங்கிறாங்க.
அதுதான் அப்ப மாநிலத்துல தானே அந்த குறை இருக்கு, மாநிலத்துல அதற்கான தகுந்த கல்வி கொடுக்கல அப்படின்னு சொல்றீங்க ஒன்று.
சார் இது ஏதாவது சம்பந்தம் இருக்கா? என்ன கல்வி
இல்ல ரெண்டாவது, இல்ல
இல்ல என்ன குறை இருக்கு சார்? இதுக்கு முன்னாடி மருத்துவர்களே வரலையா சார் மாநிலத்தில்? என்ன சார் பேசுறீங்க நீங்க?
ஒரு நிமிஷம் சென்டென்ஸை ஃபுல்லா முடிக்கலாம்ல. ரெண்டாவது விஷயம், அப்ப என்டிஏ கொடுக்குற சிலபஸ் சரியில்லை.
இல்ல இல்ல நீங்க எப்படி போற போக்குல சொல்ல முடியும்? மாநிலம் அதுக்கு பொறுப்பேத்துக்கணும்னு சொன்னா இது வரைக்கும் உருவான மருத்துவர்கள் எங்க இருந்து உருவானாங்க?
மன்னிக்கணும் சகோதரி அவர்களே, ஒரே ஒரு நிமிஷம். அப்ப நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோட சிலபஸ் சரியில்லைன்னா சிலபஸை மாத்தணும்னு சொல்லுங்க. டெஸ்டே நடக்க கூடாதுன்றது வேற. அப்ப சிலபஸ் மாத்தணும், அப்ப சிலபஸை மாத்தணும்
எதுக்கு நடக்கணும்ன்றதுதான் சார் கேள்வி.
இல்ல
நீட் எதுக்கு நடக்கணும்?
அப்படின்றது தான்.
இல்ல திரு விஜய் அவர்களும் இன்னைக்கு சொல்றது என்னன்னா, அல்லது அதுக்கு முன்னதாகவே இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகம், திமுக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, உங்களோட கூட்டணி எல்லாருமே சொல்லக்கூடியது என்னன்னா, திரு ராமசாமி எல்லாருமே சொல்றது என்னன்னா, மாநில அளவில் இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் அதுல அவங்களுக்கு ஒரு தேர்வு நடத்தப்படுகிறது.
அதுதாங்க என்ன பிரச்சனை அப்படின்னா எல்லாருக்குமே வந்து தமிழ்நாட்டுல இருக்க அதாங்க, அதான் அவர்கள் எல்லாருக்கும் சகோதர சகோதரிகள், அவர்கள் அதுதான் எல்லாருக்கும் சகோதர சகோதரிகள் அப்படின்றது.
அந்த தேர்வுல என்ன எக்ஸலன்ஸோ, அதுல அவங்க என்ன மேக்சிமமோ அதை வாங்கணும்னு எதிர்பார்க்கிறது நியாயமானது. அது போதும். ஏற்கனவே நல்ல மருத்துவர்களை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம்.
அதுதாங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, என்ன பிரச்சனை,
இங்கே இங்க இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைகள், அதற்கான மருத்துவர்களை மட்டும் நீங்க ஏன் எடுத்துட்டு வரணும்? இது மாநில உரிமை சார்ந்ததுங்கிறார் விஜய்.
அதுதான் என்ன பிரச்சனை அப்படின்னா, பலருக்கு வந்து இந்தியால இருக்கவங்க எல்லாருமே அவங்க சகோதர சகோதரிகள், அவர்கள் எல்லாருக்குமே தேவையானவற்றை நம்ம செய்ய வேண்டும். இவர்களுக்கு தமிழ்நாட்டுல இருக்கவங்க மட்டும் அவங்க சகோதர சகோதரிகள், தமிழ்நாட்டுல தேவையில்லைங்க.
அவங்க அவங்களுக்கு தேவையானதை அவங்கவுங்க மாநிலத்துல செய்யுங்க சார். எதுக்கு சார் நாங்க கட்டின எங்க வரி பணத்துல கட்டப்பட்ட மருத்துவக் கல்லூரியில வேற மாநிலத்துக்கு வந்து நீங்க செய்வீங்க?
நாங்க நாடு முழுக்க, ஏன்னா மன்னிக்கணும், உங்க வரிப்பணம் மட்டும் இல்லைங்க, இங்க மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் கட்டும்போது சென்ட்ரல் ஃபண்ட்ஸ் வாங்கி கட்டியிருக்காங்க.
சரி, ஒரே ஒரு சந்தேகம் சார்.
நம்ம அதே மாதிரி மற்ற மாநிலங்களுக்கு ஃபண்ட்ஸ் கொடுத்துருக்கோம்.
நீங்க கேட்ட எல்லாமே சரி, நான் கேட்கறதுக்கு ஒரு நிமிஷம் பதில் சொல்லுங்க சார்.
ஸோ அந்த மாதிரி ஸோ இங்க வந்து மெடிக்கல், இங்க இருக்க மெடிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வெறும் ஸ்டேட் ஃபண்ட்ஸ்ல கட்டல.
ஒரு பொது விவாதத்துக்கு வரீங்க, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அப்ப இங்க இருக்க ஸ்டான்லி மருத்துவமனை, மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ், இது எல்லாத்துக்குமே ஃபண்டிங் யார் கொடுத்தாங்க எல்லாத்தையும் சொல்லுங்க.
இல்ல சார், நீங்க இப்படி கூட கூட பேசுறதுனால மக்களுக்கு செய்தி போய் சேராது. ஒரே ஒரு கேள்வி, நீங்க போற போக்குல ஒரு பெரிய பொய்ய சொல்லிட்டு போறீங்க.
ஒவ்வொருத்தரா ராமசாமி அவங்க கேள்வி எடுத்துடலாம், உங்கள்கிட்டே தான் வரேன்.
ஒரே ஒரு கேள்வி, நான் கேள்வி கேட்கிறேன், நீங்க அது பதில் இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா தாராளமா சொல்ல வேண்டாம்.
ஓகே, எஸ் எஸ் சொல்லுங்க.
மாநில கல்வியை தான் அப்ப நீங்க சரிப்படுத்தணும்னு சொல்றீங்கல்ல. மாநில கல்வியில் 2017க்கு முன்னாடி நீங்க தானே சார் சொன்னீங்க உங்களுக்கு மாநில கல்வியில படிச்சவங்களால போக முடியலன்னா நீங்க இதை தான் சரி பண்ணணும்னு.
இல்ல நான் அதை சொல்லல.
மாநில கல்வியில இருந்து கேள்வி கேட்கறாங்களா சார்?
நான் ரெண்டு விஷயம், நான் அதான் ரெண்டு விஷயம் சொன்னேன்.
நீட் எக்ஸாம் எதுல இருந்து கேள்வி கேட்கறாங்க சொல்லுங்க
நான் அதுதான் நான் ரெண்டு விஷயம் சொன்னேன்.
சொல்லுங்க.
ரெண்டு விஷயம். ஒன்று, டெஸ்டிங் ஏஜென்சியோட சிலபஸ் சரியில்லைன்னா சிலபஸை மாற்றி அமைக்கணும்னு கேட்கணும். ஒவ்வொரு மாநிலங்களையும் அவங்க மாநிலத்துல இருக்கவர்களால கம்பீட் பண்ண முடியல.
சிலபஸ் வந்து என்ன சிலபஸா இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, அதை ஏன் யாருமே பேச மாட்டீங்க ஓப்பனா? என்டிஏவோட சிலபஸ் என்ன சார்? என்டிஏவோட சிலபஸ் என்ன நீட்டுக்கு?
சோ அதான் நான் மட்டும் சொல்லணும் இல்லை, எனக்கு முன்னாடி பேசின அண்ணனும் சொன்னாங்க, அவர்கள் தெளிவாக சொன்னாங்க, அது இன்னைக்கு என்சிஆர்டி பேஸ்டா இருக்கு அப்படின்னு.
சார் நீங்க சொல்லுங்கன்னு கேட்டா அவர் சொன்னார், இவர் சொன்னார். என்டிஏ என்சிஆர்டி சிலபஸ் தானே?
சரி, ரெண்டு கேள்வி நான் வரேன், ஒரே நிமிஷம் நான் வரேன்.
என்சிஆர்டி ஏன் சமச்சீர் கல்வி படிச்ச நாங்க எழுதணும்?
இல்லை ராமசாமி, எனக்கு ரெண்டு கேள்வி. நீங்கள் இதை பற்றி அதுக்கப்புறம் நம்ம அரசியல் பற்றி பேசணும். நீங்கள் நீட்டை பற்றி ரொம்ப விரிவாக பேச ஆசைப்படுறதுனால உங்கள்கிட்ட இந்த கேள்வி வைக்கிறேன். நீங்கள் ஒரு பெரிய பட்டியல் போட்டீங்க, இந்த நீட் போர்டு எக்ஸாம், இந்த எக்ஸாம்ஸை யாரெல்லாம் நடத்துகிறா, யாருடைய ஆலோசனையின் பேர்லாம் நடக்குது, எவ்வளவு கல்வியாளர்கள், ஆகச்சிறந்த கல்வியாளர்கள் அப்படிலாம் சொன்னீங்க இல்லையா? இப்போ இந்த நீட்டில் 0% எடுத்தால் குவாலிஃபை ஆவாங்களா ஆக மாட்டாங்களா?
ஆமாங்க.
ஒவ்வொருத்தருக்கும் தனி மெட்ரிக்ஸ் இருக்குல்ல, அது அந்த எக்ஸாமோட
சார் என்ன சார் நீங்க
என்ன சார் மெட்ரிக்?
செலெக்ஷன் பாலிசி தானே ஒவ்வொரு இதுவும்.
சார் சிம்பிளா கேள்வி சார். நான் என்ன கேட்குறேன், இப்போ 3 எக்ஸாம் எழுதணும், 3 சப்ஜெக்ட் எழுதணும். பயாலஜி ரொம்ப முக்கியம் சார். பயாலஜியில் நான் 0 இல்லைன்னா 10 மார்க் எடுக்கிறேன் சார். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் நல்லா மதிப்பெண் எடுத்துறேன் சார். எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா சார்?
கிடைக்கும்.
எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா சார்?
அது செலெக்ஷன் ப்ராசஸ பொறுத்து இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்ல யார் என்ன சீட் எடுத்திருக்கா, என்ன வேகன்சிஸ் இருக்கு அப்படிங்கிற பொறுத்து தானே.
இல்லை சார், இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு சார்? வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் என்ன சார்? சார் வந்திருக்க ரிசல்ட்ஸ் என்ன சார்? அப்ப இவ்வளோ ஹைலி குவாலிஃபைடு எஜுகேஷனல் பீப்புள் இருக்கக்கூடிய